அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் மேற்கு கரையிலும் கைது நடவடிக்கைகள் தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழலில் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக மீண்டும் பாலிஸ்டிக் ஏவுகணை தொகுதிகளை சீரமைத்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்களை நடவடிக்கைகள் குறித்து இஸ்ரேல் மீண்டும் அச்சம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் 3 பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவத்தினருடைய துப்பாக்கிச் சூடு, ட்ரோன் தாக்குதல் போன்ற பல்வேறுபட்ட நடவடிக்கைகளில் பாலஸ்தீனர்களுடைய உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல மேற்கு கரையிலும் ஆக்கிரமிப்பு படையினர் தங்களுடைய கொடூரமான கைது நடவடிக்கைகளையும் தாக்குதல்களையும் நடத்தி வருகின்றார்கள். ஏற்கனவே மேற்கு கரையில் அங்கு குடியேறிகள் ஆலை அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் மீதும் பாலஸ்தீன நிலங்களில் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் மீதும் அவர்களுடைய நிலங்களில் வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் மறுபுறத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளும் அவர்களுக்கு எதிரான மிக கொடூரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் 21 பாலஸ்தீனர்கள் மேற்கு கரை முழுவதும் இஸ்ரேலிய படைகளால் கைது செய்யப்பட்டிருப்பதாக வஃபா செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இதில் 12 வயதுக்குட்பட்ட 2 சிறுவர்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்12 வயதுக்குட்பட்ட நபர்களை கூட அவர்கள் ஹமாசுடனும் இஸ்லாமிய இயக்கங்களுடனும் தொடர்புபட்டார்கள் என்று தெரிவித்து இஸ்ரேல் கைது செய்து செல்கின்றார்கள் என்று சொன்னால் அங்கு நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே மேற்கு கரை என்பது தற்போது காசாவை விட ஒரு ஆபத்தான பகுதியாக பாலஸ்தீனர்களுக்கு மாறியிருக்கின்றது. ஆனால் இது குறித்து பேச வேண்டிய அரபுலக நாடுகள் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மேற்கு கரையில் தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய அட்டூழியங்கள் கடந்த ஒரு வார காலமாக அதிகரித்திருக்கின்றன. அடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் ஒப்பந்தத்தின்படி ராஃபா கடவை உடனடியாக திறக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் அதிகளவான உதவிப் பொருட்கள் உள்ளே வருவதற்கும் அதிகளவில் நோயாளிகள், சத்திர சிகிச்சை தேவைப்படுபவர்கள், ஏனையவர்கள் வெளியேறுவதற்கும் மிக முக்கியமான கடவையாக இருப்பது ராஃபா கடவை. ஆனால் இன்னமும் ராஃபா எல்லை கடவை இஸ்ரேலினால் திறக்கப்படவில்லை என்ற செய்தியை தற்போது எகிப்து ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ராஃபா எல்லை கடவையை மீண்டும் திறப்பதற்காக ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் ஆவலுடன் காத்திருக்கும் சூழ்நிலையில் ராஃபா கடவையை திறப்பதற்கான நடவடிக்கைகளை இஸ்ரேல் செய்து வருவது போன்ற செயற்கைக்கோள் படங்கள் தொடர்ச்சியாக வந்திருந்தாலும் கூட கள ஏற்பாடுகளின் கீழ் அது இன்னமும் திறக்கப்படவில்லை என்றும், குறிப்பாக இஸ்ரேல் இராணுவம் ராஃபா கடவையை திறப்பது குறித்து கடந்த 10 நாட்களாக தினமும் அறிவிப்பு விடுகின்றார்கள். இன்னும் 2-3 தினங்களில் ராஃபா கடவை திறக்கப்படும், நாளை திறக்கப்படும், நாளை மறுதினம் திறக்கப்படும் என்ற அறிவித்தலை விடுத்துக் கொண்டிருக்கின்றார்களே ஒழிய, இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு ஒரு மாத காலம் இன்னும் சில நாட்களில் நெருங்கி இருக்கும் சூழ்நிலையில் கூட ராஃபா கடவை திறக்கப்படவில்லை என்பதுதான் அங்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் அதிகளவான உதவிப் பொருட்கள் உள்ளே வருவதாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட மக்கள் மருத்துவ சிகிச்சைக்காக செல்வதாக இருந்தாலும் சரி, ராஃபா கடவை இல்லை என்றால் அவர்கள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு மத்தியில் இன்று சர்வதேச செஞ்சிலுவை சங்கமும் காசா சுகாதார அமைச்சகமும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அக்டோபர் 11, 2025, அதாவது ஹமாஸ் இஸ்ரேலுக்கு இடையில் ஏற்பட்ட போர் நிறுத்தம் ஆரம்பித்த பின்னர் இஸ்ரேல் காசாவில் 226 இஸ்ரேலியர்களை கொன்றிருப்பதாகவும் 648 பேரை காயப்படுத்தி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இது போர்க்கால பகுதியில் இல்லை, சண்டை உக்கிரமடைந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கால பகுதியில் அல்ல, போர் நிறுத்தம் என்று சொல்லக்கூடிய சமாதான காலத்தில் 226 பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கொன்று குவித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கு மிகப்பெரிய துயரம். அடுத்து ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகி வருகின்றார்கள். ஹிஸ்புல்லா மீது இஸ்ரேல் பல அடுக்கு வான் தாக்குதல்களை நடத்திய போதிலும் கூட ஹிஸ்புல்லாக்களின் மீளெழுச்சி இவர்களால் தடுக்க முடியவில்லை. ஹிஸ்புல்லா மீண்டும் ஆயுதம் தரிப்பதற்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பை எதிர்த்து போரிடுவதற்கும் அவர்களுடைய போராளிகள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த நிலையில் ஹிஸ்புல்லாக்களின் எழுச்சியை தடுக்க முடியாத இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு லெபனான் அப்பாவி பொதுமக்கள் மீது, லெபனான் குடியிருப்பாளர்கள் மீது தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட தாக்குதலை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் ஹிஸ்புல்லாவின் இலக்குகளை குறிவைத்து தாம் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்து நடத்திய தாக்குதலில் 4 லெபனான் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் ஏறக்குறைய 7 பேர் காயமடைந்திருப்பதாகவும் லெபனான் அரசினுடைய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதே போல இறந்த 4 பேரும் ஹிஸ்புல்லா போராளிகள் அல்ல என்பதும் இவர்கள் அப்பாவி லெபனான் குடிமக்கள் என்பதையும் அவர்கள் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதாவது காசாவில் ஹமாஸை கொல்வதாக கூறி இவ்வாறு பலஸ்தீன் மக்களை கொன்று குவிக்கின்றார்கள். அதே போல தற்போது ஹிஸ்புல்லாவை மீது தாக்குதல் நடத்துவதாக கூறி அப்பாவி லெபனானியர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கொன்று குவித்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த நிலையில் ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேல் படைகளுக்கும் போர் நிறுத்தம் வேறு அமுலில் இருப்பதாக சொல்லிக் கொள்கின்றார்கள். அமெரிக்கா ஆரம்பிக்கின்ற போர் நிறுத்தம் எல்லாமே இப்படித்தான் இருக்கும் போல இந்த போர் நிறுத்த கால பகுதியிலும் 4 லெபனான் குடிமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். ஹிஸ்புல்லாவை நிராயுதபாணி ஆக்குவதில் லெபனான் அரசு தோல்வியடைந்திருக்கின்றது அல்லது இழுத்தடிக்கின்றது என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதாவது லெபனான் அரசு ஹிஸ்புல்லாவிடமிருந்து முழுமையான ஆயுதங்களை களைய வேண்டும், ஹிஸ்புல்லா போராளிகளை ஆயுதமற்ற நிராயுதபாணியாக்க மாற்ற வேண்டும் என புதிய அவுன் அரசுக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் அழுத்தம் கொடுத்து வருகின்றார்கள். அதற்காக அவர்கள் அவுன் அரசுக்கு சில பல சலுகைகளையும் வழங்கினார்கள். ஆனால் லெபனானில் நிலைமையை எடுத்துக்கொண்டால் லெபனான் இராணுவத்திற்கு இருக்கும் ஆதரவை விட ஹிஸ்புல்லா இயக்கத்திற்கு இருக்கும் ஆதரவு மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருக்கின்றது. அதேபோல லெபனான் இராணுவத்தில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களை விட ஹிஸ்புல்லா போராளிகளினுடைய போராடும் திறனாக இருக்கலாம், அதிநவீனமான ஆயுதங்களை கையாள்வதாக இருக்கலாம், அவர்களுடைய பயிற்சிகளாக இருக்கலாம், மிக பெரிய அளவில் வேறுபட்டிருப்பதால் ஹிஸ்புல்லா போராளிகளை எதிர்த்து நிற்க முடியாத ஒரு இராணுவமாகத்தான் லெபனான் இராணுவம் காணப்படுகின்றது. ஏறக்குறைய லெபனான் இராணுவத்தில் ஒரு 60,000 இராணுவத்தினர் காணப்பட்டால் ஹிஸ்புல்லா போராளிகளில் ஏறக்குறைய 45,000 முதல் 50,000 போராளிகள் காணப்படுகின்றார்கள். ஆனால் ஒரு நேரடி மோதல் என்று ஏற்பட்டால் ஹிஸ்புல்லா போராளிகள் லெபனான் இராணுவத்தை இலகுவாக தோற்கடித்து விடுவார்கள் என்பதுதான் லெபனான் மக்கள், லெபனான் போரியல் ஆய்வாளர்கள் மட்டுமல்ல உலக போரியல் ஆய்வாளர்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. ஏனெனில் ஹிஸ்புல்லாக்களை நேருக்கு நேர் மோத முடியாமல், மோதி வெல்ல முடியாமல் பேஜர் தாக்குதல் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய தொலைத்தொடர்பு கருவிகளை வெடிக்க வைத்து முக்கியமான தளபதிகளையும் போராளிகளையும் கொன்று ஒரு மறைமுக தாக்குதலை தான் இஸ்ரேல் கூட நடத்தியிருந்தார்கள். அதேபோல ஹிஸ்புல்லாவுடைய தலைவர்கள் மீது பங்கர் பஸ்டர் குண்டுகள் மூலம் தாக்குதல் நடத்தினார்கள். ஏனெனில் நேரடி மோதலில் ஹிஸ்புல்லாக்களை வெல்வது மிகவும் கடினம் என்பதை இஸ்ரேல் அறிந்திருக்கின்றார்கள். அப்படியான ஒரு நவீன இராணுவத்தை வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேலினால் கூட ஹிஸ்புல்லாக்களினை வெற்றி கொள்ள முடியாத நிலையில் வெறும் ஐநாவையும் ஒரு சில மேற்கத்திய நாடுகளின் கைப்பாவையாக இருக்கக்கூடிய அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு சொற்ப சம்பளத்தில் செயற்படுகின்ற லெபனான் இராணுவத்தினரால் ஹிஸ்புல்லாக்களை ஒருபோது நிராயுதபாணியாக்க முடியாது. அதே போல ஹிஸ்புல்லாக்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு லெபனான் முழுவதும் இருப்பதை ஹிஸ்புல்லாவினுடைய இறந்த தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இறப்பின் பின்னர் சமாதான காலத்தில் அவருக்கு ஒரு இறுதி ஊர்வலத்தை ஹிஸ்புல்லா இயக்கம் நடத்தியிருந்தது. அங்கு திரண்ட மக்கள் ஹிஸ்புல்லாவின் உடைய பலத்தை வெளிக்காட்டி இருந்தார்கள். அதாவது ஹிஸ்புல்லா தான் லெபனான், லெபனான் தான் ஹிஸ்புல்லா என்று சொல்லும் அளவுக்கு அங்கு ஹிஸ்புல்லா பலம் பெற்றிருக்கின்றார்கள். இதை புரியாத இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு லெபனான் இராணுவத்திடம் சொன்னால் அவர்கள் ஹிஸ்புல்லாவிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்களை எல்லாம் பிடுங்கி விடுவார்கள், ஹிஸ்புல்லாவை நிராயுத பாணியாக்கி விடுவார்கள் என்று இஸ்ரேலும் அமெரிக்காவும் கனவு காண்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் ஹிஸ்புல்லாவின் பலம் குறித்தோ ஹிஸ்புல்லாவுக்கு மக்கள் இடமிருக்கும் ஆதரவு குறித்தோ இவர்கள் தப்பு கணக்கை போட்டு விட்டார்கள். தற்போது தாங்களே சொல்கின்றார்கள், ஹிஸ்புல்லாக்களிடம் ஆயுதங்களை களைவதில் இஸ்ரேலிய அரசு சொல்கின்றார்கள் லெபனான் அரசு தோல்வியடைந்து விட்டதாக. எனவே ஹிஸ்புல்லாக்கள் குறித்த அச்சம் மீண்டும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது என்பதைத்தான் லெபனானில் நடக்கக்கூடிய தாக்குதல்களாக இருக்கலாம், அவர்கள் விடக்கூடிய அறிக்கைகளாக அனைத்திலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் ஈரான் இடையில் அமெரிக்கா ஆதரவில் ஈரானுடன் இஸ்ரேல் 12 நாட்கள் போரை புரிந்தார்கள். பின்னர் தாங்களாகவே அவசர அவசரமாக ஒரு போர் நிறுத்தம் கொண்டு வந்து அந்த போரை முடிவுக்கும் கொண்டு வந்திருந்தார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய சில தாக்குதல்களில் ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை களஞ்சியம் சிலவை அழிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாக இருந்தன. பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பல நூற்றுக்கணக்கானவை அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் செய்திகளை வெளியிட்டார்கள். ஆனால் தற்போது வெளிவந்திருக்கும் தகவல்களின்படி சீனாவிலிருந்து சுமார் 2000 டன் சோடியம் பெர்குளோரைட் இறக்குமதி செய்யப்பட்ட சூழ்நிலையில் சீனாவினுடைய இராணுவ கப்பல் நேரடியாக ஈரானுக்கு கொண்டு வந்து 2000 டன் சோடியம் பெர்குளோரைட்டை கொடுத்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் அந்த சோடியம் பெர்குளோரைட் திரவ எரிவாயுக்களை கொண்டு தனது பாலிஸ்டிக் ஏவுகணை இருப்பில் பெரும்பகுதியை மீண்டும் விரைவாக ஈரான் கட்டமைத்து விட்டார்கள் என்ற செய்தி தற்போது இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சியான செய்தி. அதிலும் 500 பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு தேவையான ஏவுகணை எரிபொருளை சீனா அவசரமாக ஈரானுக்கு வழங்கியிருக்கும் சூழ்நிலையில் இறக்குமதி செய்யப்பட்ட இந்த திரவ எரிபொருட்களிலிருந்து ஈரான் 500க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை மீண்டும் உருவாக்கியிருப்பதாகவும், அவை இஸ்ரேலுடன் ஒரு போர் ஏற்பட்டால் எந்த நேரத்திலும் இஸ்ரேலை நோக்கி தாக்குதலுக்கு தயாராக இருக்கின்றது என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே ஈரானும் இஸ்ரேல் அமெரிக்கா ஒரு தாக்குதலை, வலிந்த தாக்குதலை மேற்கொண்டால் மிக கடுமையான பதிலடியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்பதைத்தான் இந்த விடயங்கள் காட்டியிருக்கின்றன. பிரிட்டனில் ஒரு பயங்கரமான சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. தொடருந்து ஒன்று பயணம் செய்து கொண்டிருந்த போது திடீரென அந்த தொடருந்தில் ஏறிய இருவர் அங்கிருந்த பொதுமக்கள் மீது சரமாரியான கத்திக்குத்து தாக்குதலில் ஈடுபட்டதில் 10 பேர் இரத்த வெள்ளத்தில் வீழ்த்தப்பட்டார்கள். அவர்கள் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த சம்பவம் பிரித்தானியாவின் கேம்பிரிட்ஜ் யூஷர் பகுதியில் ஓடும் தொடருந்தில் இடம்பெற்றிருந்தது. இந்த சம்பவம் காரணமாக பிரிட்டன் ரயில்வே சேவைகளில் பெரும் பதற்றம் ஏற்பட்ட சூழ்நிலையில் 2 கத்திக்குத்து தாக்குதலில் இடம்பெற்றவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக பிரிட்டன் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். பயணிகள் டொன்காஸ்டரில் இருந்து லண்டனில் கிங்ஸ் கிராஸ் நோக்கி பயணித்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இது லண்டன் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் லண்டன் பிரதமர் ஸ்டார்மரும் இது குறித்து பிரிட்டன் பிரதமர் தன்னுடைய கவலைகளையும் அதிர்ச்சியையும் வெளிப்படுத்தியிருக்கின்றார். மெக்சிகோவில் பல்பொருள் அங்காடியில் ஏற்பட்ட மிக கடுமையான தீ விபத்தில் 23 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மெக்சிகோ தலைநகரில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் நடந்த சம்பவத்தில் குழந்தைகள் உட்பட 23 பேர் பலியாகியிருக்கின்றார்கள். 20 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். தீ விபத்துக்கான முழுமையான காரணம் தெரிய வராவிட்டாலும் கூட மின்மாற்றி பழுதடைந்ததால் மூச்சு திணறல் ஏற்பட்டு பலர் உயிரிழந்திருக்கின்றார்கள். தீ விபத்துக்கான காரணம் குறித்து பலரும் விசாரணைகளை நடத்தி வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சந்துரு. வணக்கம்.